Hey hello, welcome and வணக்கம். இன்னைக்கு நாம இட்லி, தோசை, சாதம்னு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கக்கூடிய சைடிஷான முருங்கைக்காய் சதை பகுதியில் கிரேவி தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், அதே சமயத்தில் ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இப்போ வாங்க அந்த கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முருங்கைக்காய்களை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பிஞ்சு காயும் வேண்டாம், முத்தின காயும் வேண்டாம். இப்போ இந்த முருங்கைக்காய்களை நம்ம வேக வைக்கிறதுக்காக தேவையான உப்பையும் போட்டு தண்ணியும் ஊற்றிக்கிடலாம். நான் இன்னைக்கு குக்கரில் தான் வேக வைக்கிறேன். நீங்கள் வந்து கடாயில் ஓட மூடி போட்டு வேக வைக்கிறதா இருந்தால் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். கடாயில் நீங்கள் வேக வைக்கிறதா இருந்துச்சுன்னா ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம். முருங்கைக்காய்கள் எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் தண்ணியை வடிகட்டி வச்சுக்கோங்க, அது வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை கொஞ்சம் ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா அந்த முருங்கைக்காய்கள் உள்ள சதை பகுதியெல்லாம் நம்ம இதை மாதிரி எடுத்துக்கிடலாம். ஒரு ஸ்பூனோ இல்லை ஒரு கத்தியோ வச்சு நம்ம எடுத்துக்கிடலாம். ஏன் ஒரு விரலை வச்சு நம்ம இதை மாதிரி எடுத்தாலே நம்மளுக்கு அழகாக வந்துடும். இப்போ அந்த விதைகளெல்லாம் நம்ம பயன்படுத்துறதுனால தான் நான் சொன்னேன், முத்தின காய்களும் வேண்டாம், அதே சமயத்தில் இளம் காய்களும் வேண்டாம். நல்லா சதை பகுதியாக இருக்கிற மாதிரி காய்களை பார்த்துக்கோங்க. அது மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறியாக இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஒரு மாதிரி காஞ்ச காய் அதை மாதிரிலாம் பயன்படுத்தினீங்கன்னா கொஞ்சம் கசப்பு சுவை வந்துடும். நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக பார்த்து வாங்கி இதை மாதிரி வேக வச்சு அந்த சதை பகுதியை நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச அந்த தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம், அந்த கிரேவியோடு சேர்க்க போகிறோம். அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக தொக்கு செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயினுடைய அளவு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறவும் 3/4 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகத்தை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரவும் அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நீள் வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். அது கூட ஃப்ரெஷ்ஷான 2-3 இருக்கு கருவேப்பிலை கொத்து சேர்த்து வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிடலாம். இப்படி உப்பு போட்டு வெங்காயத்தை வதக்குறதுனால அந்த வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிரும். அதே சமயத்தில் அந்த வெங்காயத்தில் உப்பு பிடிச்சி சாப்பிடும் போச்சுல ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கி வந்ததுக்கு அப்புறமா 10 பூண்டு பற்களை தோல் நீக்கிட்டு இதை மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பூண்டையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம நல்ல பழுத்த தக்காளி பழமாக ஒரு 2 தக்காளி பழத்தை மிக்சி ஜாருக்கு மாற்றி கிரைண்ட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்படி கிரைண்ட் பண்ணிட்டு சேர்க்கறதுனால அந்த கிரேவினுடைய டெக்ஸ்சராக இருக்கட்டும் இல்லை கலராக இருக்கட்டும் நம்மளுக்கு நல்லா பெர்ஃபெக்டாக வரும். ஒருவேளை உங்களுக்கு கிரைண்ட் பண்ணிட்டு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி பழத்தினுடைய பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். நான் இன்னைக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கிறேன்.
ஒருவேளை உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூளும், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பச்சை வாசனை எல்லாம் நம்மளுக்கு நல்லா போகணும். அதனால தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம காய் வேக வைக்கும் போதுல தண்ணி ஊற்றணும் இல்லையா, அந்த சூப்பையும் சேர்த்துக்கோங்க. தண்ணியினுடைய அளவு இவ்வளோதான் கிடையாது. நீங்கள் வந்து அந்த சதைப்பகுதி எடுத்து வச்சிருப்பீங்க பாருங்க, அது எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணியும் ஊற்றிக்கிடலாம். இப்போ இதில் கூட ஒரு டம்ளர் தண்ணி சேர்க்கிறதா இருந்தால் கூட நம்ம சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் உள்ள பச்சை வாசனைலாம் போய் நல்லா எண்ணெய் தக தகன்னு பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு இதை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற அந்த சதை பகுதியை இது கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே உப்பு வந்து வெங்காயம் வதங்கும் போச்சுலையும் போட்டோம், காய் வேக வைக்கும் போச்சுலையும் நம்ம உப்பு போட்டிருக்கிறோம். ஒருவேளை உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் விட்டுருங்க. உப்பு காணலை அப்படின்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா குக் ஆகிருக்கு. இது ரெண்டும் மிக்ஸ் ஆகி கொஞ்சம் குக் ஆகணும், அவ்வளவுதான். டைம் ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இடையில அப்பப்போ 2 முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, பெர்ஃபெக்டான அந்த முருங்கைக்காய் சதைப்பகுதி கிரேவி நம்மளுக்கு அழகாக ரெடி ஆயிருச்சு பாருங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அதனுடைய மனம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஒயிட் ரைஸ் கூட மட்டும் இல்லை, நல்லா சூடாக இருக்கிற இட்லி, நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கிற தோசை கூடலாம் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், செம்மையாக இருக்கும். நிறைய பேர் முருங்கைக்காய்களை விரும்புறது கிடையாது. ஒன்று சவைச்சு சாப்பிட அது சோம்பேறித்தனம், இன்னொன்று வெக்கப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்குலாம் இதை மாதிரி ரெசிபி செஞ்சு கொடுங்க, எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. அதனால கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.